அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மாதங்களில் நான்காவது மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் புனிதமான மாதமாக கருதப்படுது. அதற்கு காரணம் இந்த மாதம் முழுவதுமே இறை வழிபாடும் ஆன்மீக விழாக்களும் விசேஷங்களும் நிறைந்திருக்கும். இதில் மிக முக்கியமானது ஆடி அமாவாசை. ஆடியில் வரக்கூடிய அமாவாசை தினம் மிகுந்த முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆண்டு முழுவதும் அமாவாசை வந்தாலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையே சிறப்பானதாக சொல்லப்படுது. இந்த அமாவாசையில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, வீட்டில் எப்படி பூஜை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடியில் தான் தாட்சாயண புண்ணிய காலத்தின் துவக்கம் ஆரம்பமாகிறது. அப்போது பிரித்துலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் நம்மை பார்ப்பதற்காக பிரித்துலோகத்தில் இருந்து புறப்பட்டு வரக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் சொல்லப்படுது. இதனால் ஆடி அமாவாசையில் நாம் கொடுக்கும் தர்ப்பணத்தை நம்முடைய முன்னோர்களே நேரடியாக ஏற்பதாக ஐதீகம். இந்த வருடத்தில் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருகிறது. இந்து கால் நாள்காட்டியில் குறிப்பிடத்தக்க அமாவாசை தினமானது ஆடி அமாவாசை அனுகரிக்கப்படுகிறது. இந்த புனிதமான தொடக்கத்தை குறிக்கும் அமாவாசை திதி ஆகஸ்ட் மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை மூன்று ஐம்பது மணிக்கு துவங்கி ஆகஸ்ட் நான்காம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு முடிவடைகிறதாக சொல்லப்படுது. ஆகஸ்ட் நான்காம் தேதி பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை யமகண்ட நேரமாக இருக்கு. இதனால் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் போடும் வழக்கம் உள்ளவர்கள் பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு படையல் போட்டு வழிபடுவது சிறப்பானதாக சொல்லப்படுது. காகத்திற்கு சாதம் வைப்பதும் பகல் ஒன்று முப்பது மணிக்கு பிறகு வைப்பது இன்னும் சிறப்பானதாக சொல்லப்படுது. ஆடி அமாவாசை நாட்களில் அதிகாலையில் எழுந்திருந்தல், சமய சடங்குகள், கோவிலுக்கு செல்வது, முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது, தொண்டு செய்வது போன்றவை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த நாட்களில் குல தெய்வங்களை வணங்கி வழிபடுவதன் மூலம் முன்னோர்களின் சுமைகளில் இருந்து விடைபெடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி அமாவாசையின் போது கடல் அல்லது புனித நதிகளில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஆடி அமாவாசையில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் அல்லது பித்ருக்களுக்கு மரியாதை செலுத்துவதற்கும் நன்றி செலுத்துவதற்கும் இது ஒரு நல்ல நாள் என்று நம்பப்படுது. இந்த நாட்களில் மக்கள் தங்கள் முன்னோர்களுக்கு சிறப்பு சடங்குகள் மற்றும் உணவு, தண்ணீர் மற்றும் பிரார்த்தனைகளை செய்கின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பலர் தங்களது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை வேண்டி கோவில்களுக்கு சென்று சிறப்பு பூஜைகள் செய்து வராங்க. ஆடி அமாவாசை முன்னோர்களிடம் மன்னிப்பு கோரவும் இதன் மூலம் எதிர்காலம் வெற்றி மற்றும் செழிப்பாக அவர்களின் ஆசீர்வாதங்களை பெறவும் வழிபடக்கூடிய ஒரு விழாவாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி அமாவாசை நாட்களில் அன்னதானம் செய்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம்.
இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு நீர் நிலையங்களில் தர்ப்பணம் கொடுப்பது நல்ல நாள். அது மட்டும் இல்லாமல் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் முன்னோர்களை குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. மேலும் ஆடி அமாவாசை தினத்தில் காகத்திற்கு சாதம் வைப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. இதுபோல செய்து வருவதால் நம்முடைய வீட்டில் முன்னோர்களின் அருள் கட்டாயம் கிடைக்கும். ஆடி அமாவாசை நாட்களில் இது போல செய்து வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக அமாவாசை என்பது இறை வழிபாட்டுக்கு உரிய மாதமாக இருக்குது. இந்த அமாவாசை நாட்களில் முன்னோர்களை வழிபடுவதும் மட்டுமின்றி நாம் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்வது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. அமாவாசை என்பது மிக முக்கியமான ஒரு நாள். இந்த நாட்களில் நம்மை காண்பதற்காக, நம்முடைய குலத்தை காப்பதற்காக குலதெய்வ வழிபாட்டையும் நம்ம மேற்கொள்வது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் தானம் செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய சிறப்பு நாளாக இருக்குது. இந்த நாட்களில் முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து அவர்களுக்கு பிடித்தமான உணவுகளை சமைத்து அதை முன்னோர்களுக்கு கொடுப்பதாக நினைத்து காகைகளுக்கு கொடுத்து பிறகு வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிடுவது நல்ல பழக்கம். சிலருடைய வீடுகளில் இது போல பழக்கம் இருக்காது. அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு மட்டும் தர்ப்பணம் கொடுப்பாங்க. இப்படி செய்வதால் முன்னோர்களின் ஆசையும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பொதுவாக ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும். ஆனால் தை, புரட்டாசி, ஆடி மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. அந்த வகையில் ஆடி மாதத்தில் நடந்து கொண்டிருக்கும் அமாவாசை மிக சிறப்புக்குரிய ஒன்றாக சொல்லப்படுது. இந்த அமாவாசை அன்று நல்ல நேரம் பார்த்துவிட்டு வீட்டிலிருந்து கிளம்புங்கள். பின் மளிகை கடையில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெல்லத்தை வாங்குங்கள். பிறகு துணிக்கடைக்கு சென்று வேஷ்டி, துண்டு என்று எதையாவது ஒன்று வாங்கி கொள்ளுங்கள். பின் வாங்கி வந்த பொருட்களை பூஜை அறையில் வைத்து முன்னோர்களுக்கு ஏற்பட்ட சாபம் நீங்கவும் அவர்களது ஆசை கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபாடு செய்யுங்கள். ஒருவேளை கன்னி தெய்வமாக இருந்தால் கன்னி தெய்வத்தின் அருளும் கிடைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் வழிபடுங்கள். பிறகு வெல்லம் மற்றும் துணியை யாராவது ஒரு ஏழைக்கு தானமாக கொடுங்கள். ஆடி அமாவாசை நாட்களில் உங்களால் முடிந்த அளவிற்கு வயதானவர்களுக்கும் ஏழைகளுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் நீங்கள் அன்னதானம் வழங்குவது நல்லது. குறைந்தபட்சம் பதினோரு பேருக்காவது நீங்கள் உங்கள் கையால் அன்னதானம் வழங்கினால் முன்னோர்களின் சாபம் நீங்கிவிடும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுது. அது மட்டுமின்றி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்வி கஷ்டங்கள் நீங்க இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் இது போல செய்து வருவது மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. அமாவாசை நாட்களில் முன்னோர்களை நினைத்து நம்ம செய்யும் வழிபாடு அனைத்திற்குமே நிறைய நன்மைகள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
பொதுவாக அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான ஒரு நாள். இந்த நாட்களில் நம்மை காண்பதற்காகவும் நாம் செய்யும் வழிபாடுகள், படையல், தான தர்மங்கள் ஆகியவற்றை நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டு வாசல் தேடி வருவதாக ஐதீகம். இதனால் நம்முடைய வீடு தேடி வரும் முன்னோர்களின் ஆசைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக சில குறிப்பிட்ட விதிமுறைகளை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. குழந்தை பேறு, திருமண பாக்கியம் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளில் இருந்து விடுபட நிம்மதியான வாழ்க்கை வாழுவதற்கு நாம் அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று ஆடி அமாவாசை. ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான மூன்று அமாவாசைகளில் ஆடி அமாவாசையும் ஒன்று. தாட்சாயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதால் ஆடி மாத அமாவாசை முன்னோர்களை தவறாமல் வழிபட வேண்டிய நாளாக இருக்கு. ஆடி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம், திதி ஆகியவை நமக்கு முந்தைய நாற்பத்தி ஓரு தலைமுறையினர் சென்றடையும் என்பது ஐதீகம். இந்த நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும், நமக்கு நம்முடைய சன்னதிக்கும் அனைத்து விதமான நன்மைகள் கிடைக்கவும் வழி செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய இந்த புனிதமான அமாவாசை நாட்களில் நாம் புனித நதிகளில் நீராடி பித்ரு தர்ப்பணம் செய்வது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. ஆடி அமாவாசை அன்று என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதும் நமக்கு தெரியும். அதே சமயத்தில் எந்தெந்த விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நாம் சில விஷயங்களை தெரிந்து கொண்டு செய்வதால் முன்னோர்களை வழிபட்ட முழு பலனை நம்மால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆடி அமாவாசை அன்று நம்ம வாசலில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை அன்று காலையில் வீட்டை சுத்தம் செய்யவோ, சமையல் அறையை சுத்தம் செய்யவோ, பூஜை அறையை சுத்தம் செய்யவோ கூடாது. காலையில் நீண்ட நேரம் தூங்கக்கூடாது. காலை ஐந்து மணி முதல் மணிக்குள்ளே எழுந்து விட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள அனைவருமே குளித்து விட வேண்டும். நீர்நிலைகளில் சென்று தர்ப்பணம் கொடுத்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு நம்ம விளக்கேற்றி இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர்களின் படத்திற்கு முன்பு ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும் உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். மற்றவர்களுக்கு அதை கொடுக்கக்கூடாது. வெளியாட்கள் வீட்டிற்கு அழைத்து உணவளிக்க கூடாது. அப்படி உணவளிப்பதாக இருந்தால் பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகுதான் உணவளிக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடக்கூடாது. இரண்டு இலைகளை போட்டு தான் நம்ம படையல் இட வேண்டும். இது போல செய்து வருவது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.